முருகா குருவாய் திருவாய் வருவாய் அருள்வாய் முருகா. முருகன் அவர்களால் கதிர்வேல் ஜோதிடம் சார்பாக தமிழ் புத்தாண்டு பலன் சொல்லி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு மிதுன ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் சொல்லவிருக்கிறோம். மிதுன ராசி என்பது மிருகசீரிடம் மூன்றாம் பாதம், நாலாம் பாதம், திருவாதிரை நாலு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்று ஆகிய ஒன்பது நட்சத்திர பாதம் அடங்கிய ராசியாகும். இந்த ராசிக்கு அதிபதி புத பகவான். அதிபுத்தி கூர்மை கொண்ட மிதுனராசி அன்பர்களே, வரும் பதினாலாம் தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி குரோதி வருடம் முடிகிறது. அன்று முதல் விசுவாவசு வருடம் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் வரப்போகிறது. கடந்த ஆறு மாத காலமாக உங்கள் ராசியிலேயே செவ்வாய் பகவான், ஆறுக்குடைய செவ்வாய் பகவான் வக்கரமாக வந்து நின்று கொண்டு சொல்ல முடியாத துயரங்களை தந்து கொண்டிருந்தார். உடலில் இனம் புரியாத நோய்கள், கடன் தொல்லைகள், பண இழப்பு, போலீஸ் கேஸு போன்ற கொடிய புலன், போலீஸ் கேஸு, வேறு எதிரி தொல்லை போன்ற அதிபயங்கர வேலைகளெல்லாம் நடந்து கொண்டிருந்தது. கடந்த ஆறு மாதமாக செவ்வாய் பகவான் கடகத்தில் இரண்டாம் இடத்தில் நீசமாவதும் வக்கரமாகி மறுபடியும் மிதுனத்தில் வருவதுமாக இருந்து ஆறு மாதமாக உங்களை ரொம்ப குழப்போ குழப்பென்று குழப்பி கொண்டிருந்தார். அவர் வரும் ஏழாம் தேதி அன்று நிரந்தரமாக உங்கள் ராசியை விட்டு மாறி கடகத்தில் நீசமாக போகிறார். ஆறுக்குடையவன் நீசமாகிறது உங்களுக்கு யோகம்தான். அது ஒரு விபரீத ராஜயோகம். எதிரி பலமிழப்பது நமக்கு யோகம்தான். வரும் ஏழாம் தேதியிலிருந்து உங்களுக்கு உடம்பில் இருந்த நோயெல்லாம் படிப்படியாக தீர்ந்துவிடும். உடல் ஆரோக்கியம் கூடும். எதிரியின் தொல்லை குறையும். வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசவும். ஏனென்றால் ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் நீசமாக இருப்பதால் வார்த்தைகள் கொஞ்சம் சூடாக வருவதற்கு வாய்ப்புண்டு. மற்றவர்கள் மனசை நோகாதபடி பேசுவது நல்லது. மிதுனராசி அன்பர்களே, கடந்த ஓராண்டாக குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்து தன விரயத்தையும் தன நஷ்டத்தையும், கணவன் மனைக்குள்ளே கருத்து வேற்றுமையை, நண்பர்கள் எல்லாம் நண்பர்களாக இருந்தவர்கள் எதிரியாக மாறுவது போன்ற கொடிய பலன்கள் நடந்திருக்கும். குரு பன்னிரெண்டில் மறைந்ததால் இந்த அசுப பலன்கள் நடந்திருக்கும்.
அவர் ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி பெயர்ச்சியாகி உங்கள் ராசியிலேயே வரப்போகிறார். ஜென்மத்தில் குரு வருவது அவ்வளோ சிறப்பில்லை. இருந்தாலும் அவர் பார்க்கும் மூன்று பார்வையும் மிதுன ராசிக்கு ராஜயோகத்தை செய்யப்போகிறது. மிதுனத்தில் நின்று கொண்டு ஐந்தாம் பார்வையாக துலாத்தை புத்திரசானத்தை பார்வையிடுவதால் வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏழாம் வீட்டை குரு பார்வையிடுவதால் இதுவரை கணவன் மனைவி பிரிந்திருந்தால் அவங்கள் ஒன்று சேருவதற்கு இது ஒரு சிறப்பான காலமாகும். இந்த விசுவாவசு வருடத்தில் பிரிந்த கணவன் மனைவிகள் சேர்ந்தால் நல்லா இருக்கும். இளம் வயது மிதுனராசி அன்பர்களுக்கு திருமணம் நடக்காதிருந்தால் இந்த விசுவாவசு வருடத்தில் நிச்சயமாக திருமணம் நடைபெறும். அதுபோல் குழந்தை செல்வம் திருமணமாகி குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு இந்த விசுவாவசுரத்துக்குள் குழந்தை செல்வம் கிடைக்கும். குரு அஞ்சாம் பார்வையாக அஞ்சாம் வீட்டை பார்ப்பதால் புத்திர பாக்கியங்கள் ஏற்படும். மற்றும் ஒன்பதாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக இப்போது ஒன்பது கூடவன் சனியும் அங்கே இருக்கிறார். அதை பார்ப்பது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு யோகாதிபதியான சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறார். அவரை ஏப்ரல் மே பதினொன்றுக்கு ஒரு குரு பார்வையிடுவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இழந்த பாக்கியங்கள் அத்தனை திரும்ப வந்து சேரும். அதற்கு முன்னால் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி ராகு கேது பயிற்சி நடைபெறுகிறது. இதுவரை பத்தாம் இடத்தில் தொழில் சாணத்தில் இருந்து கொண்ட ராகு பகவான் பின்னோக்கி வந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் சனியோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். இதுவரைக்கும் நாலாம் இடத்தில் இருந்து கொண்ட கேது பகவான் நாலில் இருந்து வீடு, வாகனம், அம்மா போன்ற விஷயங்களில் குடைச்சல் தந்து கொண்டிருந்த கேது பகவான் பின்னோக்கி வந்து சிம்ம வீட்டில் மூன்றாம் இடத்தில் வெற்றி சாணத்தில் அமரப்போகிறார். இந்த ராகு கேது பயிற்சி ஒன்றரை ஆண்டும் கேது பகவானால் உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் வரப்போகிறது. மூன்றாம் இடத்தில் கீர்த்தி சாகனம் புகழ் சாணத்தில் இருக்கும் கேது பகவான் உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். சிம்மத்தில் இருக்கும் கேது உங்களுக்கு வெற்றியையும் புகழையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரப்போகிறார். எனவே ஏப்ரல் இருபத்தி மூன்றுக்கு பிறகு உங்களுக்கு கேது பகவானால் அதிக நன்மை கிடைக்கப் போகிறது. எனவே பிள்ளையார் வழிபாடை தொடரும் உங்கள் இந்த கேது பகவான் அதிக நன்மையை தருவார். ராகு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது அவ்வளோ சிறப்பில்லை. ஆனால் ஒன்பதுக்கு ஒன்பதுக்குடைய சனியோடு சேர்ந்து செயல்படுவ போவதால் இந்த இனி வரும் இந்த சனி பெயர்ச்சிக்கு முன் இனி வரும் காலம் சனி பகவானால் மிதுன ராசிக்கு அமோக லாபங்கள் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் மே பதினொன்றாம் தேதி முதல் சனி பகவானுக்கும் ராகுக்கும் குரு பார்வை கிடைக்கப் போகிறது. உங்கள் ராசியிலேயே நின்று கொண்டு குரு பகவான் சனி பகவானையும் ராகு பகவானையும் பார்வையிடுவதால் பாக்கியங்கள் அனைத்தும் வரப்போகிறது. நீங்கள் என்ன இருந்தாலும் மே பதினொன்று வரை பொறுமை காப்பது நல்லது.
உங்கள் உடலில் இருந்த பிணியெல்லாம் வரும் ஏழாம் தேதியிலிருந்து மாறப்போகிறது. கடன் தொல்லையெல்லாம் குறையப்போகிறது. இனி இந்த ஓராண்டு விசுவா வசு வருடம் உங்களுக்கு பொற்காலமாக அமையப்போகிறது. எனவே இந்த கிரகப்பெயர்ச்சியினால் இந்த புத்தாண்டு உங்களுக்கு குதூகலத்தை உருவாக்கப் போகிறது. இப்போது நீங்கள் தன்னம்பி உங்களுக்கு புத பகவான், உங்கள் ராசிநாதனான புத பகவான் இப்போது மீனத்தில் நீசமாக இருப்பதால் தற்போது தைரியக்குறவும் பயமும் கலந்த ஒரு தோரணையில் மிதுனராசி அன்பர்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். இனி புத பகவான் மேச வீட்டுக்கு வந்ததில் உங்களுக்கு தைரியம் கூடும். ராகுகேது பயிற்சிக்கு பின்னர் உங்களுக்கு வெற்றி சாணத்தில் கேது பகவான் வருவதால் தொட்டதெல்லாம் துலங்கும். எதற்கும் பயப்பட வேண்டாம். ஜென்மத்தில் வரும் வேளனால் கொஞ்சம் மன கஷ்டங்கள் உருவாகும். பார்வை பலத்தால் சில பார்வை பலத்தால் மூன்று பார்வையும் உங்களுக்கு ராஜயோகத்தை செய்கிறது. அஞ்சு ஏழு ஒன்பதை பார்ப்பதால் ராஜயோகத்தை செய்கிறது. ஆனால் ஜென்மத்தில் குரு வருவது கொஞ்சம் மன அமைதியை கொஞ்சம் கெடுக்கும். எனவே குரு வழிபாடு, குருமார்கள் தரிசனம், மகான்கள் தரிசனம் செய்து வந்தால் அந்த தோஷமும் மாறிக்கொள்ளும். ஜென்மத்தில் வரும் வரும் காலத்தில் மகான்கள் ஜீவ சமாதி சென்று வழிபடுவது மாபெரும் சிறப்பை தரும். இந்த நிம்மதிக்கேடெல்லாம் மாறி கிடைக்கும். ஒரு ஓராண்டு காலம் உங்கள் ராசியிலே இருந்து அவர் தனுசையும் துலாத்தையும் கும்பத்தையும் பார்வையிடுவதால் இந்த மூன்று இடங்களும் அஞ்சு ஏழு ஒன்பது இடமாக வருவதால் இந்த மூன்று இடமும் புனிதப்படுகிறது. இந்த மூன்று இடத்தாலும் உங்களுக்கு நல்ல ஏற்றமான பலன்கள் கிடைக்க போகுது. இனி ராகுகேது பயிற்சிக்கு பின்னர் கேது பகவானால் சகலமும் வெற்றி, எதிலும் வெற்றி. அதுக்கு முதல் எந்த காரியத்தை தொடங்கினாலும் பிள்ளையார் வழிபாட்டை செய்துவிட்டு செய்தால் சகலமும் வெற்றியடையும். எனவே இந்த விசுவாவசு வருடம் உங்களுக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்ட இழப்புகளை எல்லாம் ஈடு செய்யும் அளவுக்கு உங்களுக்கு நல்ல வருடமாக அமையப்போகிறது. குரு பெயர்ச்சிக்கு மேல் குரு பெயர்ச்சிக்கு மேல் உங்களிடம் பிரிந்த நண்பர் பழைய நண்பர்களெல்லாம் மறுபடியும் வந்து கொஞ்சி குலாவுவார்கள். ப பழைய ஐஸ்வர்யம் வரும். இப்போது பன்னிரெண்டில் மறைஞ்சிருப்பதால் இந்த வேதனை. எனவே நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். வருங்காலம் உங்களுக்கு ஒளிமயமான காலமாக அமைகிறது. விநாயகர் வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் தொடர்ந்து வந்தால் சகலமும் வெற்றியடையும். முருகர்களால் இந்த விசுவாவசு வருடத்தில் மிதுனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக தனுசில் செவ்வாய் பகவான் வந்து குருபார்வை வருங்காலத்தில் புதிய சொத்து சேர்க்கை உருவாகும். அதற்கு ஒரு ஐந்தாறு மாதங்கள் இருக்கிறது. அந்த நேரம் செவ்வாய் ஏழில் வந்து குருவின் பார்வை வருங்காலத்தில் மிதுன ராசிகளுக்கு ராஜயோக காலமாக அமைகிறது. அந்த நேரத்தில் சொத்து வாங்க விற்க நீங்கள் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். செவ்வாய் பகவான் இப்போது ஏழாம் தேதி முதல் உங்களுக்கு தோஷத்தை விட்டு யோகத்தை தர தயாராகிறார். இனி வருங்காலங்கள் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான காலமாக அமையும். எனவே முருக வழிபாட்டையும் தொடருங்கள். நீங்கள் எதற்கும் தைரியக்குறைவு இல்லாமல் இருக்க உங்கள் ராசிநாதனாய புதனுக்கு பெருமாள் வழிபாட்டையும் செய்து வாருங்கள். இந்த விசுவாச வருடம் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் தரும். முருகர்களால் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் செய்யவும். நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். முருகர்கள்.